ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோ பார்க்குறவங்களாம் நல்லா இருக்கீங்கன்ட்டு நம்புகிறேங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாகவே வந்து லாங் வீடியோ வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களோட சஜஷன் என்னன்றது சொல்லுங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். ஃப்ரீ டைம் இருக்கிறப்ப அந்த வீடியோ வந்து பாருங்கள், பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றத வந்து சொல்லுங்கள். ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் நான் போடுறேன், அதுவே அதிகம்தான். இருந்தாலும் லாங் வீடியோ அவ்வளோ டைம் தான் போட முடியும். ஏன்னா இன்னும் நான் தேர்ட்டி மினிட்ஸ்லாம் போட்டால் கொஞ்சம் போர் அடிக்கும். அதனால நான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் போடுறேன். பார்த்துட்டு என்னன்றது உங்களோட சஜஷன் என்னன்றது அப்படியே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்மளோட வீடியோ வந்து அப்பப்போ வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். உங்களோட சஜஷன் என்னன்றதையும் சொல்லுங்கள். இப்போ வந்து எல்லா குட்டீஸும் வந்து எங்கள் குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போயிட்டாங்க. அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் இருக்கிறப்ப தான் வந்து வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லாங் வீடியோலாம் வந்து நாங்கள் இருக்கிறப்ப தான் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு கூட ஆசை தான். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த கபோர்டு வந்து ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாமல் கிடக்கு. அதை தான் நான் வந்து இப்போ க்ளீன் பண்ண போகிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க, அப்படியே கச்ச கச்சன்னு இருக்குது. என்னோடய ஹஸ்பண்டு தான் வந்து க்ளீன் பண்ணுவாங்க. அவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால வந்து நான் இன்னைக்கு எப்படியாவது இன்னைக்கு வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். இருந்தாலும் வேலையை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி மலைப்பாக இருக்கும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த வேலையில தான் வந்து கையை வைக்க போகிறேன். எங்கள் கபோர்டு வந்து எப்படி இருக்குதுன்னு பாருங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து என்ன எங்கள் வீட்டு என்னோட ஹஸ்பண்ட் வந்து என்ன கபோர்டு வீடெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு அப்படியே ஆச்சரியப்படுற அளவுக்கு நான் வந்து இந்த செல்ஃபை வந்து க்ளீன் பண்ண போகிறேன். நான் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் டயர்டாக இருக்கும். அந்த வா வாரத்தில் ஒரு நாள் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வீட்டில் இருப்பாங்க. அப்போ வந்து வீடு ஒட்டடை அடித்து இதெல்லாம் வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. எனக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்காது. ஆனால் இப்போ அவங்க கொஞ்ச நாளாக பிஸியாக இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து பண்ண முடியல. இனிமேல் நம்ம என்ன பண்ணுறது, நம்ம தான் செஞ்சுக்கணும் நம்ம வேலையே அப்படின்ற ஒரு முடிவு எடுத்துட்டு நானே வந்து இன்னைக்கு வந்து இந்த கபோர்டை வந்து நான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். எங்கள் குட்டீஸுங்களே வந்து அம்மா வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி என்னை வந்து கலாய்க்க போகிறாங்க, நல்லா தெரியுது. இப்போ வந்து கபோர்டு எப்படி இருக்குதுன்றதை மட்டும் பாருங்க.
இங்கே பாருங்க, இந்த டாய்ஸ்லாம் வந்து இந்த டாய்ஸ்லாம் எங்கள் தக்ஷிகா வாங்குவா, அப்படியே தூக்கி போட்டுருவா. அதெல்லாம் வந்து நான் தான் வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். இந்த ஃபோட்டோலாம் ஹைட்டாக இருக்கிறதுனால என்னால் துடைக்க கூட முடியாது. அவங்க தான் இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. எனக்கு பயம், மேலே ஏறி எங்கேயாவது கீழே விழுந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு எனக்கு பயமாக இருக்கும். இதெல்லாம் அவங்க தாங்க பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து நான் வந்து புதுசாக பண்ண போகிறேன். ஏதாவது ஃபோட்டோ ஏதாவது உடஞ்சிருந்தா என்னன்னு தெரில, பயமாக இருக்குது. இந்த செல்ஃபை பாருங்கள், அப்படியே கஜ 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 கஜன்னு என்ன இருக்குதுன்னே தெரியாது. எல்லாம் அப்படியே தூக்கி தூக்கி. ஆனால் அவங்க வந்து நல்லா அழகாக க்ளீன் பண்ணி நீட்டாக அழகாக பண்ணி தருவாங்க. அப்படியே எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கணும்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அது ரெண்டு நாள் தான் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எங்கள் குட்டீஸுங்க வேறு, நான் நான் எந்த இதுவும் பண்ண மாட்டேன். எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வச்சுருவேன். ஆனால் எங்கள் குட்டீஸுங்கெல்லாம் பாருங்களேன், அப்படியே தூக்கி அப்படியே மே இங்கே நின்றுட்டு இதை இது மேலே ஏறுவாங்க. இந்த இந்த டேபிள் மேலே அப்படியே ஏறி அது மேலே என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஆராய்ச்சி பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருவாங்க. அவ்வளோதான். இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இதில் இருக்கிற பொருள் எல்லாத்தையும் கீழே இறக்கி வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து கப்போர்டை வந்து துடைக்க போகிறேன். தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து எல்லாத்தையும் மறுபடியும் அரேஞ்ச் பண்ணணும். அதில் என்ன வேஸ்ட்டு திங்ஸ்லாம் இருக்குதா அதெல்லாம் வந்து எடுத்துட்டு நான் வந்து அரேஞ்ச் பண்ண இப்போ எல்லாத்தையும் நான் வந்து எடுத்து இந்த டேபிளில் வந்து வைக்க போகிறேன். இதில் என்னென்னதெல்லாம் இருக்குதுன்னு பாருங்கள். அவள் ட்ராயிங் பண்ணது எல்லாமே இருக்கும். அவளோட ஹேண்ட்பேக்கு எல்லாத்தையும் கிழிச்சு வச்சுருப்பாள். நான் இதெல்லாம் வந்து என்ன பண்ணுவேன்னா பீரோவில் வச்சுருவேன். இதெல்லாம் எடுத்து அவள் நான் வந்து தூங்குவேன். சாட்டர்டே சண்டே வருதா, அப்போ வந்து நான் வந்து உள்ளே நான் தூங்குறேன் அப்படின்னா அப்போ என்ன பண்ணுவான்னா அவள் எடுத்து இதெல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அழைச்சிட்டு வந்து வீட்டில் உட்கார வச்சு என்னென்னலாம் அவளுக்கு திங்ஸ் தேவையோ அதெல்லாம் வந்து எடுத்து வச்சு விளையாடுவாள். இதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது பாருங்க. ஹேண்ட்பேக்கில் வந்து கிளிப்பு, அவளுக்கு மேக்கப் திங்ஸ் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் வச்சுருப்பா. அப்புறம் வந்து ஸ்கெட்சு இதெல்லாம் வந்து இதில் வந்து போட்டு வச்சுருக்கா. அப்புறம் வந்து ஏதோ ஒரு ஃபோட்டோ ஒன்று வச்சுருக்கா. இதெல்லாம் இந்த ஹேண்ட்பேக் வந்து நான் எங்கேயாவது போகிறப்ப ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக போட்டு விடுவேன், அவ்வளோதான். ஆனால் அதை எடுத்து இதில் வந்து திணிச்சு வச்சுருக்கா. இன்றைக்கி தான் எனக்கு தெரியுது. இது எல்லாத்தையும் நான் அப்போ வந்து நான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். சாக்ஸ் எல்லாம் காணும் காணும்னா காணும். ஒன்று மட்டும் இங்கே பார்த்தீங்கன்னா தனியாக இருக்குது. நம்ம என்னதான் என்னதான் வீடு க்ளீன் பண்ணாலும் நம்ம வந்து குட்டீஸுங்க வீட்டில் விளையாடும் போது விளையாடக்கூடாது, விளையாடாத இப்படி தான் இருக்கணும் அப்படின்லாம் எதுவும் வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது.
குட்டீஸுங்க இருந்தால் தான் வீடே அழகாக இருக்கும். குட்டீஸுங்க இல்லைன்னா வீடு நல்லாவா இருக்கும்? பாருங்க, வீடே வந்து விரிச்சோடி இருக்கு, ஒரு மாதிரி இருக்குது. குட்டீஸுங்க இருந்தால் ஜாலியாக இருக்கும். இருந்தாலும் நம்ம வீட்டில் சில வயசான பாட்டி அந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா என்ன வீட்டை எப்படி பண்ணி வைக்கிற அப்படின்லாம் கத்திட்டுலாம் இருப்பாங்க சார். எல்லார் வீட்லேயும் நான் பார்த்துருக்கேன். ஆனால் எங்கள் வீட்டில் அந்த பிரச்சனைலாம் இல்லை. இவங்க தான் வருவாங்க. இவங்க வந்து ஏன்டா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க வீட்டெல்லாம், உங்க அம்மா அதுக்கு அலோவ் பண்றாளா அப்படின்னு கேட்பாங்க. என்னிட்ட தான் வருவாங்க. உடனே பிள்ளைங்க பண்றதுக்கு என்னிட்ட தான், உங்க அம்மா உங்க அம்மா வீட்டை ஒழுங்காவே வச்சுக்க மாட்றா அப்படின்னு சொல்லுவாங்க. உம் நான் ஒழுங்கா வச்சுக்க மாட்டேறேன் வீட்டை. நான் இந்த இந்த பென்சில் பென்னு இதெல்லாம் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா இந்த இந்த இதுல தான் நான் போட்டு நான் வச்சிருக்கேன். ஆனா அவங்களுங்க என்ன பண்ணுவாங்க, தேடின பிறகு அப்படியே எடுத்துட்டு போய் அங்க அப்படியே போட்டுறது. உம் இப்படிதான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து மேக்கப் திங்ஸ் இருக்கு. இதுல வந்து மேக்கப் திங்ஸ் இருக்குது. எது எங்க இருக்குன்னே எனக்கு தெரியாது. அதெல்லாம் வந்து இப்பதான் வந்து நானும் பார்க்க போறேன். அதெல்லாம் வந்து பிரிச்சு எடுக்கணும். என்ன எதை எதை எங்கெங்க வைக்கிறதுன்னு தெரியல, பார்க்கலாம். எங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அங்க ஊர்ல வந்து என் தங்கச்சி வந்து கிளீன் பண்ணுவா. அதான் இவங்க சொல்லுவாங்க, என் சாயப்பா சொல்லுவாங்க, உங்க வீட்டுல உங்க அம்மா தங்கச்சி எல்லாம் ஹெல்ப் பண்ணிடுறாங்க, இங்க வந்து நான் பண்ணி கொடுத்துட்றேன், எல்லாம் ஜாலியா இருக்க, நீ மட்டும்தான் ஹாப்பியா ஜாலியா இருக்கிற, உனக்கு உள்ள லைஃப் மாதிரி யாருக்கும் அமையாது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், கண்ணு வைக்காத கண்ணு வைக்காதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இருந்தாலும் நான் வேலை பார்க்குறேன் இல்லைன்னு சொல்ல, என்னால் இந்த மாதிரி டயத்துல தான் இதெல்லாம் வந்து என்னால் பார்க்க முடியும். எனக்கு வந்து இந்த அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக பண்ணுறதெல்லாம் என்னால் பண்ண முடியாது. நான் அப்படியே போட்டு அப்படியே உட்காந்துடுவேன். இதுல வந்து நிறையா வந்து வளையல் எல்லாமே இருக்கு. அந்த வளையல் ஸ்டாண்டு ஒன்று வாங்கி வச்சிருந்தேன், அது வந்து உடஞ்சி போச்சு. அதுலேருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வளையலும் இதில் தான் அடங்கி இருக்குது. இதை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கு ஒரு பாக்ஸ் வந்து தேடணும். டிவி ரிமோட் ஸ்டாண்ட் இருந்தது, அதுவும் காணும். இப்போதான் டிவி ரிமோட் வாங்கி கொடுத்தாங்க, அதையே உடச்சி வச்சுட்டாங்க. நான்லாம் டிவி பார்க்குறதே கிடையாது. நான் டிவி சைடே போகவே மாட்டேன். ஒன்லி வீடியோ எடுக்கிறது, அதை எடிட் பண்ணுறது, போஸ்ட் பண்ணுறது, இதுதான் என்னோட வேலை. நான் டிவி சைடே போக மாட்டேன். என்னைக்காவது ஒரு நாள் என்ன பண்ணுவேன்னா நியூஸ் பார்ப்பேன். ஏதாவது இம்பார்ட்டன்ட் நியூஸ் ஏதாவது இது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த நியூஸ் பார்ப்பேன். இல்லைன்னா என்னைக்காவது எனக்கு வந்து மைண்ட் ரொம்ப அப்செட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சாங் பார்ப்பேன். சன் மியூசிக்கில் போயிட்டு சாங் பார்ப்பேன், அவ்வளோதான். ஆனால் எங்கள் குட்டீஸுங்க இப்போ தான் டிவி அமைதியாக இருக்குது. அவங்க வந்து டூ தேர்ட்டி டூ தேர்ட்டி ஆகும்போது என் பொண்ணு வந்துடுவா. தர்சிகா வந்தது அங்கேருந்து வந்ததுமே டிவி ஆன் பண்ணிட்டு அதுக்கப்புறம்தான் அவள் வந்து ட்ரெஸ்ஸெல்லாம் சேஞ்ச் பண்ணுறதே. ஆனால் ஏதாவது எது ஏதாவது ஒரு மிஸ்டேக் டிவியில் வந்ததுன்னா நான் தான் திட்டுவாங்க. அவங்க அப்பா கிட்ட என்னைய தான் திட்டுவாங்க. எதுக்கு என்னைய திட்டுறீங்கன்னு கேட்டா, நீ தானே வீட்டில் இருக்க, ஏங்க நான் அப்புறம் நானா இச்சவாயா, அவங்க பொண்ணெல்லாம் இல்லையா, அவங்க பையெல்லாம் இல்லையா, திட்டக்கூடாதா, அவங்க அவங்களாம் திட்ட மாட்டாங்களா, என்னைய தான் திட்டுவாங்களாமா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஸ்டிக்கர்லாம் எங்கெங்க, ஸ்டிக்கர்லாம் ஒரு அட்டை போட்டு ஒரு வச்சிருந்தேன், அதெல்லாம் எங்கெங்க இருக்குதோ அங்கேயும் கிடக்குது. பாருங்க, பவுடர் டப்பா மூடிய காணும். இந்த சென்ட் பாட்டில் வந்து என்னோட ஹஸ்பண்டோடது. இது அவங்களுக்கு வந்து இந்த சென்ட் பாட்டில்லாம் இல்லைன்னா அவங்க இருக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் சென்ட் பாட்டில்னா. இது இப்போதான் வாங்கினது, இவ்வளோதான் இருக்குது பாருங்க, காலி ஆயிடுச்சு. அதான் என் தங்கச்சி வந்து ரொம்ப கமாண்ட் பண்ணுவா, அவங்கள ரொம்ப கலாய்ப்பா. அந்த பூச்சி மருந்து எங்க அப்படின்னு கேட்பா. அவங்க வந்து சென்ட் அடிக்காம போகவே மாட்டாங்க. அது ரொம்ப அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்குமா சின்ன பிள்ளையிலேருந்தே. நான்லாம் எங்கேயாவது போனாதான் நான் வந்து அடிச்சுப்பேன். அவங்க வந்து எங்கள் ஆஃபீஸ் போகிறப்ப கூட அப்படியே அடிச்சுட்டு அப்படியே ஹாயாக போக வேண்டியது. காலையில எழுந்திருச்சு, இப்போ காலையில six thirty six o'clock என்னை வந்து எழுப்பி விட்டாங்க இன்னைக்கு. அவங்க வந்து சைட்டுக்கு போகிறாங்க. இது அப்படி முழிக்கிறப்பயே பார்த்தா அப்படியே வாசம் கும்முன்னு வந்துச்சு. என்னடா அப்படின்னு பார்த்தா அடிச்சுட்டாங்களா காலையிலேயே. எனக்கு தலைவலி வந்துருச்சு உடனே. சில பேருக்கு வந்து பிடிக்கும், என் தங்கச்சி கூட பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். ஆனால் எங்கேயாவது போனால் அந்த சென்ட் யூஸ் பண்ணிட்டு போவேன், ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். என் தங்கச்சி சொ எங்கள் பாப்பா தக்ஷியா சொல்லுவா, நான் நான் வந்து ஏதாவது மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணேன்னா உடனே அது அவளுக்கு தெரியுமா தெரியாது, நான் யூஸ் பண்ணிட்டு போவேன். அப்போ சொல்ல, என்ன இன்னைக்கு ஏதோ ஸ்மெல்லு ப்ளஸ்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாள். அதெல்லாம் நம்மளுக்கு தெரியுமா? சின்ன பிள்ளையா இருந்தப்ப தெரியாது. ப்ளஸ்ஸு மைனஸ்லாம் தெரியுமா? அதெல்லாம் தெரியாது. இப்போ உள்ள குட்டீஸுங்களெல்லாம் வந்து ஏமாற்றவே முடியாதுங்க. இது வந்து எங்கள் தக்ஷியாவோட ஷீல்டு எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். இப்போ அதுக்கு பிளேஸ் அரேஞ்ச் பண்ணணும். ஏன்னா எங்கள் சாய் கிருஷ்ணாவோடதை வந்து அங்கே வந்து மாட்டி வச்சுருக்கோம் வாசலில், அது பக்கத்துலேயே இருக்கணும்னு சொல்லியிருக்கா. அதுக்கு வந்து இதில் வந்து இதெல்லாம் போடணுமா, அந்த ரிங்லாம் போடணுமா, அதுதான் வச்சுருக்காங்க.
இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா என்னோட மேரேஜ் ஃபோட்டோ. எங்கள் மே சாரி நிச்சயதார்த்தம், என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோ தெரியுதா? இதுதான் எங்கள் நிச்சயதார்த்த ஃபோட்டோ. இதுக்கு பின்னாடி இந்த ஸ்டாண்டு இதெல்லாம் இருந்துச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா உடஞ்சிடுச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. நாங்கள் இந்த இந்த கிளாஸ் வந்து எங்கே வாங்கினோன்னா, நாங்கள் வந்து மேரேஜ் பண்ணிவிட்டு மெரினா பீச்சுக்கு போனோம். மெரினா பீச்சுக்கு போனோம். அப்போ வந்து இந்த இந்த ஸ்டாண்டு இந்த அந்த கிளாஸ் வந்து வாங்கிட்டு வந்தோம். ஆனால் இப்போ வந்து அது பசங்க மேலே ஏறி ஏறி தள்ளி விட்டுட்டாங்க. அதனால இது உடஞ்சிருச்சு. இருந்தாலும் இதை வந்து போடுறதுக்கு மனசு இல்லாமல் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து என்னோட கல்யாண சீடி. இதில் இதை தான் நான் வந்து எப்பயாவது எனக்கு வந்து ரொம்ப போர் அடிக்கிறப்ப நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இதை பார்ப்பேன். பென்ட்ரைவில் காப்பி பண்ணி வச்சுருக்கோம். அந்த பென்ட்ரைவ் போட்டு பார்ப்போம். நான் அடையாளம் தெரியுறேன்னா நல்லா பாருங்க. அப்போ எப்படி இருக்குன்னு எனக்கே தெரில. இப்போ எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் அப்போ வந்து வெயிட்டு கம்மி தான். அப்போ வந்து நான் ஃபிஃப்டி இந்த மாதிரி தான் இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி இருக்கேன். ஆனால் அப்போ வந்து குண்டாக இருக்கிற மாதிரி தெரியும். இப்போ நான் சிக்ஸ்டி கேஜி இருக்கேன். இருந்தாலும் ஆனால் ஒல்லியாக தான் தெரியல. எப்படின்றது தெரில. கொஞ்சம் வாக்கிங் இந்த மாதிரி போகிறதுனால மெயின்டைன் பண்ணுறேன்னா என்னன்னு தெரியல. வெயிட்டு போன் வெயிட் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் நான் நட்ஸ் எல்லாம் சாப்பிட்றேன். அதனால் வந்து அந்த கெட்ட கொழுப்பெல்லாம் வந்து உடம்புல இல்லாமல் இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி இருக்குதுன்னு நினைக்கிறேன். நான் வந்து செக்கப் போனப்போ கூட டாக்டர் சொன்னாங்க, என்னம்மா சிக்ஸ்டி கேஜி இருக்க, பார்த்தா அப்படி தெரியவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிட்றியோ அப்படின்னு கேட்டாங்க. எஸ் அப்படின்னு சொன்னேன். என்னால் வந்து ஹெல்த்தியான ஃபுட்டை சாப்பிடாமலாம் இருக்கவே முடியாது. நான் சாப்பிட்ற ஒவ்வொரு ஃபுட்டுமே பார்த்தீங்கன்னா வந்து ஹெல்த்தியான ஃபுட்டாக தாமே இருக்கும். கா கருவேப்பிலை ஜூஸு, சாப்பாடு எந்த அளவுக்கு கொஞ்சமாக சாப்பாடு எடுத்துகிட்டு காய் நிறைய எடுத்துப்பேன். அப்புறம் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவேன், நட்ஸ் பால் குடிப்பேன், காலையில் வந்து ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் குடிப்பேன். இந்த மாதிரி தான் நான் வந்து எடுத்துப்பேன். ஏன்னா நான் தான் எப்பயோ டீ காஃபிலாம் அவாய்ட் பண்ணிட்டேன். டீ காஃபிலாம் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. எங்கள் வீட்டில் டீ காஃபியே கிடையாது. இருந்தாலும் எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. குட்டீஸுங்களுக்கு ஏன் தான் சளி பிடிக்குதுன்னு தெரியல. டீ காஃபி எதுவுமே நான் வந்து குடிக்கிற கொடுக்குறதே கிடையாது. நட்ஸ் பால் தான் கொடுக்குறேன். டாக்டர் சொல்கிறாங்க கொஞ்ச நாள் எதிர்ப்பு சக்தி வர வரையும் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது வந்து ஏசி ரிமோட்டு. ஏசி ரிமோட்டு தான் தெரியுமே தவிர அதில் வந்து ஒன்றுமே ஒர்க் ஆகாது. ஏன்னா எங்கள் பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா டிவியில் வந்து பேட்டரியை வந்து இது பண்ணிடுவாங்க, கழட்டி. இந்த இந்த ரிமோட்டு ஒர்க் ஆகலைன்னா போட்டு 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 அடிப்பாங்க, இப்படி அழுத்தி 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 அடிப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, திடீர்னு அந்த பேட்டரி வந்து கீழே விழுந்து அது ஏதோ ஆயிடுதுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஏசி ரிமோட் இருக்கா அதை வந்து கழட்டி இதில் போட்டுருவாங்க. அதுக்கு தான் இதில் வந்து ஏசி ரிமோட்டில் வந்து பேட்டரியே வாங்கி போடுறது இல்லை, டேரெக்டாக சுவிட்சை ஆன் பண்ணிக்கிறது, டேரெக்டாக ஆஃப் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி வச்சுருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கபோர்டெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து அப்படியே அப்படியே அழகாக இருக்குது. இப்போ வீடு வந்து ஒயிட் வாஷ் பண்ணால் அவ்வளோ சூப்பராகிடும், அந்த மாதிரி இருக்குது. இங்கே நான் இந்த கச்ச கச்சன்னு இருந்த துணியெலாம் வந்து எடுத்துட்டு அயன் பாக்ஸு மெயினாக இங்கே தான் அயன் பாக்ஸ் இருக்கும். ஏன்னா நாங்கள் இங்கே தான் வந்து அயன் பண்ணுவோம், அதனால் வந்து அயன் பாக்ஸ் இங்கே தான் வச்சுருப்போம். காலையில் டெய்லி நான் அவங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் வந்து அயன் பண்ணணும், அதனால் நான் அங்கே வந்து வச்சுருப்பேன். அப்புறம் வந்து ரெண்டு நாள் இன்னும் ரெண்டு நாள் வேலை இருக்குது. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜு வந்து அப்படியே கச்ச கச்சன்னு இருக்குது. மேலேயும் திங்ஸ் இருக்குது, உள்ளேயும் திங்ஸ் இருக்குது. அதை வந்து க்ளீன் பண்ணணும். அப்புறம் வந்துட்டு பெட்ரூமில் உள்ள செல்ஃப் வந்து அப்படியே பழைய துணி, பழைய ட்ரெஸ்ஸு, புது ட்ரெஸ்ஸு இது எல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே கலந்து ரொம்ப கச்ச கச்சன்னு இருக்குது. அந்த புது ட்ரெஸ்லாம் தனியாக எடுக்கணும், பழைய ட்ரெஸ்லாம் தனியாக எடுக்கணும். அதை எடுத்துட்டு அதை வந்து ஒரு நாள் க்ளீன் பண்ணணும். ரெண்டு நாள் வேலை இருக்குது. இன்னைக்கு தான் வந்து உருப்படியாக ஒரு வேலை பார்த்துருக்கேன். ஏன்னா புது வேலை பார்த்துருக்கேன். எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிக்கிறது, ஸ்கூல் ரெடி பண்ணி விடுறது, அப்புறம் நாங்கள் மதியம் சமைக்கிறது, அவங்கள அழைக்கிறது, இதுதான் வேலை போயிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு தான் வந்து செல்ஃபு க்ளீன் பண்ணுறன்ற பேரில் ஒரு புதுசாக ஒரு வேலை வந்து நடந்திருக்கு. எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு இன்னும் இப்போ இப்போ இந்த ஒரு வேலை தொட்டதும் அடுத்தது இன்னும் வேலை பார்க்கணும் அப்படின்னு தான் தோணுது. ஆனால் இருந்தாலும் டைம் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி வந்து ரெண்டு இருபது ஆயிடுச்சு. நான் வந்து ரெண்டு இருபத்தஞ்சுக்கு வந்து நான் வந்து அழைக்க போகணும் தக்ஷிகாவை. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து சாய்க்கு வந்து ஃபோர் தேர்ட்டிக்கு தான் விடுவாங்க, நாலரைக்கு தான் விடுவாங்க. வந்ததுமே அவன் வந்து கராத்தே கிளாஸ் போகணும். போன வாரம் ஃபுல்லாக கராத்தே கிளாஸ் வந்து போகவே இல்லை சாய் கிருஷ்ணா. ஏன்னா அவனுக்கு வந்து உடம்பு சரியில்லைல்ல, அதனால் வந்து போகவே இல்லை, ரெஸ்ட்லேயே இருந்தான். இந்த வாரம் வந்து அனுப்பிச்சி விடணும், எப்படியாவது அனுப்பிச்சி விட்டு அவன் கராத்தே கிளாஸ்னாலே இப்போ வந்து அவனுக்கு வந்து எனர்ஜி இல்லையா, அதனால வந்து பயப்படுறான். இப்போ கொஞ்சம் ஓகே, அயன் டானிக்லாம் கொடுத்துட்ருக்கேன், சாப்பாடும் கொஞ்சம் சாப்பிட்றான், ஓகே தான். என்ன ஒரு ப்ராப்ளம்னா கிரேப்ஸ் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரே கிரேப்ஸ். நேற்று ஆஃப் கேஜி வாங்கிட்டு அப்படியே சாப்பிட்டேன். அப்படியே சாப்பிட்டேன், எப்படி கொஞ்சமாக சாப்பிட்ணும் சாப்பிட்டு சாப்பிட்றதே இல்லை. ஃப்ரூட்ஸு சாப்பிட்டா ஒரே தரியாக சாப்பிட்றது. இதுதான் எங்கள் சாய் கிருஷ்ணாட்ட ஒரு மிஸ்டேக். எங்கள் ரெண்டு பேருக்கு, அவங்க ரெண்டு பேர்கிட்டையுமே இதான் ஒரு மிஸ்டேக்கு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து இப்போ வந்து நான் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து ஸ்கூலுக்கு போகணும். அதுக்கப்புறம் வந்து பாத்திரம் வாஷ் பண்ணுறதெல்லாம் ஆன்ட்டி வந்துடுவாங்க. அந்த ஆன்ட்டி வந்து பாத்திரம் வாஷ் பண்ணிவிட்டு வீடெல்லாம் வந்து பெருக்கி கொடுத்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து எந்த வேலையும் வந்து கிடையாது. அதுக்கப்புறம் ஈவினிங் கராத்தே கிளாஸ் கொண்டு விடணும், அழைக்கணும், அதுக்கப்புறம் ஹோம்ஒர்க் பண்ண வைக்கணும், அதுக்கப்புறம் நைட்டு டிஃபன் செய்யணும், அவ்வளோதான். இன்றைக்கி வந்து ரீல்ஸே போடலை நான். ஏன்னா நான் இன்றைக்கி வந்து கபோர்டு வேலை செய்கிற இதுலேயே இருந்துட்டேன், இன்னும் ரீல்ஸே போடவே இல்லை. இனிமே தான் வந்து ரீல்ஸ் போடணும். ஸோ ஓகே ஓகே நம்மளோட வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் நம்மளோட வீடியோ நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து எங்களோட வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அப்பப்போ அப்டேட் ஆகும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எங்களோட லாங் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுதான் ஒரு பெரிய பெரிய பிரச்சனையே. ஏன்னா ஒரு சிலர் வந்து அப்படியே பார்ப்பாங்க, பாதி பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் போயிடுவாங்க. அவங்கவுங்களுக்கு என்ன பிரச்சனையோ அது வேற விஷயம். இருந்தாலும் பார்க்குறவங்க வந்து ஒரு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.